ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. முயற்சித்தால் வாழ்வில் பிரகாசிக்கலாம், நாமும் முழுமதியாக. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஷெரின் மேடம் வர வர பெரிய ஆள் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு இன்வைட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆமாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், பஸ்மேட்ஸ், அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் Birthday, அந்த மாதிரி பர்த்டேக்கு இவளுக்கு இன்வைட் வேறு. ஒருத்தங்க இன்விடேஷன் வச்சு இன்வைட் பண்ணுறாங்க, ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி இன்வைட் பண்ணுறா. ஸோ இந்த பஸ்மேட்ஸோட பர்த்டேலாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெண்டு பர்த்டேவுமே பஸ் ஃப்ரெண்ட்ஸோட Birthday தான். என்னோட பொண்ணு படிக்கிற ஸ்கூலில் பஸ்ஸில் சேர்ந்து போகிற பசங்க பார்த்திங்கன்னா, ப இவங்களுக்கு வந்து வயசு டிஃப்ரென்ஸும் இருக்குது. ஆனால் அவ்வளோ எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக அப்படி பழகிக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற Birthday பார்த்திங்கன்னா டென் இயர் Birthday செலிப்ரேஷன். அடுத்த Birthday பார்த்திங்கன்னா எயிட் இயர் Birthday செலிப்ரேஷன். இந்த Birthday வந்து ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டில், பே பைட்ஸ் ரெஸ்டாரண்ட்டில் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு Birthday பார்த்திங்கன்னா வீட்டில் செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவுமே ரெண்டு பர்த்டேயுமே சூப்பராக இருந்தது. இந்த ரெண்டு பர்த்டேலையுமே நான் நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நிறையா ஃப்ரெண்ட்ஸு, நிறையா வேறு வேறு கிட்ஸ் வந்திருந்தாலும் இந்த பஸ் ஃப்ரெண்ட்ஸாக அவங்க ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டாக வச்சுருக்காங்க. ஏன்னா டெய்லி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அவங்க அப் அண்ட் டவுன் ட்ராவல் பண்ணுறாங்க ஒன்றா. அந்த ஜேர்னி டைமில் அவங்க நிறைய ஷேர் பண்ணிக்கிறாங்க இல்லையா? ஸோ டெய்லி பார்க்குறதுனால அவங்க ரொம்ப ரொம்ப பெஸ்டீஸாக வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஃப்ரெண்ட்ஸோடு தான் அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. அந்த பார்ட்டியில் பார்க்கும்போதே எங்களுக்கு அது நல்லா ஃபீல் ஆனது, ரொம்ப சூப்பராக தெரிஞ்சுது. அது மாதிரி ஒரு ஒரு விஷயங்களையும் வந்து டக் டக்குன்னு வந்து அந்த பஸ் ஃப்ரெண்டுகளோடு தான் நிறைய ஷேர் பண்ணாங்க. பார்க்கவுமே ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ க்ளோஸாக, இவ்வளோ ஒரு பாண்டிங்காக அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. பஸ்ஸில் போகிறம்போது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பாண்டிங்காக இருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் கூட சொல்லிட்டு இருந்தேன், நமக்கெல்லாம் என்ன இது ஃபீல் தெரிய போகுது, இந்த பஸ் ஃப்ரெண்ட்ஸோட ஃபீல்ஸ் நம்மளுக்கு எப்படி தெரிய போகுது, நம்ம எல்லாம் ஸ்கூல் பஸ்ஸில் ஒன்றும் போனது கிடையாது அப்படின்னு சொல்லி நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கே பாண்டிங்காக எல்லா விஷயத்தையும் டக் டக்குன்னு உடனே வந்து அந்த பஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் ஷேர் பண்ணது எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. Cake வெட்டணுன்னே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க ஃபேமிலிக்கெல்லாம் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு அவளோட பஸ் ஃப்ரெண்டு ஷிரனுக்கு தான் ஊட்டினா. அதே மாதிரி அந்த பொண்ணு வீட்டில் செலிப்ரேட் பண்ண பொண்ணு பார்த்தீங்கன்னா கேக்கை வெட்டினோடனே ஃபஸ்ட்டு ஷிரினுக்கு தான் வ கொடுத்தா. அந்த அளவுக்கு க்ளோஸாக அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. நீங்கள் இன்னொன்று கேட்டிங்கன்னா என்னென்னா, Birthday பார்ட்டிக்கு வந்து கிட்ஸுன்னு தான் கூப்பிட்ருந்தாங்க. நான் அந்த வீட்டில் சொ செஞ்ச Birthday பார்ட்டிக்கு. பட் அவங்களுக்கு அவங்களுக்கும் எனக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஸ்ஸுக்கு கீழே போய் நிற்போம் இல்லையா, பிக்கப் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுற நிற்கிற அந்த டைமில் பார்த்து பழகிறது தான் நாங்களுமே. ஆனால் அவங்களுக்கு நம்மளோட லாங்குவேஜ் தெரியல. அவங்க Punjab, அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் கூட சரியாக தெரியல. ஃபஸ்ட்டு ஃபேமிலி நம்ம இப்போ இப்போ பார்க்குறது வந்து Malayali ஃபேமிலி. இவங்க வந்து ஷிரீனோட இந்த பொண்ணு வந்து திக்ஷான்னு பேர். இவ வந்து ஷிரீனோட பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறா. இவளுக்கு டென்த் இயர் Birthday செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதே பொண்ணு வந்து ஷிரீனோட டான்ஸ் கிளாஸ்லேயும் இருக்கா. ஸோ அவளுக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. இந்த பொண்ணோட Birthday ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ரெஸ்டாரண்ட்டில், நான் சொன்ன மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் வச்சுருந்தாங்க, கேம்ஸ் வச்சுருந்தாங்க, ஃபேஸ் பெயிண்டிங் வச்சுருந்தாங்க, நிறைய ஆக்டிவிட்டீஸ் வச்சுருந்தாங்க. அடல்ட் கேமில் நான் வின் பண்ணி ஒரு ப்ரைஸ் வாங்கினேன். இந்த பொண்ணு தான் பர்த்டேக்கு பற்றி ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணாங்க. என்னென்னா, அவ அவங்க குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கு ஃபஸ்ட் பர்த்டேவை ஊரில் இந்த மாதிரி நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெருசானதுக்கப்புறம் Birthday பெருசாக செலிப்ரேட் பண்ணலையா, வெளியில் வீட்டில் வச்சு செஞ்சுருக்காங்க. அவளோட தங்கச்சி பிறந்தப்ப இவளுக்கு எப்படி பண்ணாங்களோ அது மாதிரி கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அப்போ இவ கேட்டிருக்கா, எனக்கு மட்டும் ஏன் அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லி. ஏன்னா குழந்தைங்க எல்லாமே மறந்துடுவாங்க இல்லையா, அவங்க அவங்களுக்கு அது ஞாபகம் இருக்காதுல்ல, சின்ன வயசில் பண்ணது ஞாபகம் இருக்காது இல்லையா. ஸோ அது மாதிரி இவ கேட்டபோது, இல்லை உனக்கு முன்னாடியே பண்ணியிருக்கு, இல்லை எனக்கும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, ஓகே உன்னோட டென்த்து Birthday நாங்கள் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு செம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ணா. Parents ரொம்ப ஸ்மார்ட்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தையும் அந்த டென் இயர்ஸ்க்காக வெயிட் பண்ணியிருக்கா. அது நான் நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதே மாதிரி உங்கள் கிட்ஸ் ஏதாவது உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் எந்த மாதிரி ஆன்சர்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஷிரினும் உடனே கேட்டால், என் பர்த்டேவும் இந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு. நானும் அதே தான் சொன்னேன், உன் பர்த்டேவும் ஃபஸ்ட் இயருக்கு நாங்கள் சூப்பராக இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உன்னோட டீன் பர்த்டேவை நம்ம இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
God bless you, Juju. Blah, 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 right? Okay.
அந்த Birthday இன்விடேஷனையே எடுத்து அவள் ஃப்ரெண்டுக்கு ஷிரின் வந்து சூப்பராக ஒரு கிஃப்ட் பண்ணி கொடுத்தா. அவளோட கையாலேயே அந்த கிஃப்ட் பண்ணி கொடுத்தா.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது குர்ஷிப் அவங்களோட Birthday அதை பார்க்க போகிறோம். எயிட் இயர்ஸ் ஓல்டு பொண்ணு இந்த பொண்ணு. ஷிரின் என் பொண்ணு பார்த்தீங்கன்னா nine years old, ten years old, eight years old எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றா அழகாக பாண்டிங்காக இருக்கிறது எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த பஸ் ஃப்ரெண்ட்ஸு. மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து இப்படி ஒரு இன்விடேஷன் அவளே எழுதி பஸ்ஸில் இவங்ககிட்டலாம் கொடுத்துருக்கா. அடுத்தது எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ், இந்த மாதிரி ஷிரின் நீ வந்துரு, Birthday பார்ட்டிக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி. ஷிரின் போகணும்னு சொல்லவும் நான் சொன்னேன், ஏய் பேரண்ட்ஸ் இன்வைட் பண்ணாதான் நம்ம போக முடியும், அவள் சொல்கிறான்னா எப்படி போக முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, கால் பண்ணாங்க, இந்த மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிட்ஸ் பார்ட்டி அப்படின்னு நான் கிட்ஸ் பார்ட்டியான்னு கேட்டேன், ஆமான்னாங்க. But Didi you also come, you also கம்னு அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல. ஸோ அதனால வந்து அவங்க அந்த மாதிரி மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு இந்த இன்வைட் ரொம்ப ஷார்ட் நோட்டீஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நான் நான் வந்து நினைக்கவே இல்லை நிஜமாக பார்ட்டி அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா அந்த குழந்தை சொல்கிறதுனால நம்ம எப்படி அது இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி ஷிரினை கூட்டிகிட்டு போனேன். போயிட்டு நான் ஷிரினை ட்ராப் பண்ணிவிட்டு நான் வந்துடுறேன், நான் ஒன் ஹவர் கழிச்சு வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். இல்லை தீதி நீங்களும் வாங்க நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூப்பிட்டாங்க. அவ்வளோ ஒரு லவ்வாக இருந்தது அவங்க கூப்பிடும்போது. அவங்களுக்கு லாங்குவேஜ் தெரியல, பட் நான் சொன்ன மாதிரி எங்களோட பாண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எங்களுக்குமே இப்போ அந்த பொண்ணு வரலன்னா நானும் தேடுவேன், என்னடா இன்னும் காணோம் பஸ்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் லேட்டானா நான் பஸ்ஸு சாச்சா சாச்சி கிட்ட சொல்லுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க இன்னும் காணோமே வந்துடுவாங்க அப்படின்னு. ஏன்னா வரலன்னா சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி நாங்கள் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு நாளைக்கு நாங்கள் லேட்டாக போனாலும் அவங்க வந்து வெயிட் பண்ண வச்சோம். அந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ அந்த இதில் வ வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பேசுறது, நீங்கள் எந்த ஊர், நான் எந்த ஊர், நம்ம என்ன படிச்சிருக்கோம், என்ன பண்ணிகிட்ருக்கோம், அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்போம். ஸோ அந்த ஒரு சின்ன கேப்பில் பேசிகிட்டு இருப்போம். இந்த குட்டி பொண்ணு வந்து அவளோட தங்கச்சி. அந்த குழந்தை வந்து எப்போதுமே நான் போனேன்னா என்கிட்ட வந்துடும், நான் தூக்கி வச்சுட்டு நின்றுட்டுருப்பேன் ஷிரின் வரும்போது. அது மாதிரி ஷிரின் வந்தோடனையும் ஷிரின் கிட்ட தீதி தீதின்ட்டு ஷிரின் கிட்ட போகும் அந்த குழந்தை. அந்த மாதிரி ஒரு நல்ல பாண்டிங் எங்களுக்குமே.
टीवी चला दो।
ਨਹੀਂ ਉਹਦੀ ਆਵਾਜ਼ ਬਹੁਤ ਆ।
ஒரே Punjab சாங்ஸ் போட்டு ஒரே டான்ஸ் தான். ஷிரினு அந்த பொண்ணு எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து கடைசியில் டான்ஸ் பண்ணாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப நைஸ், நல்லா இருந்தது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாம் சாப்பிட்ருவோம், பசிக்குது குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் Cake கட்டிங் வச்சுருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இதான் ஃபஸ்ட் டைம் துபாயில் செய்கிறேன், எனக்கு தெரியாது எப்படி Birthday செய்கிறதுன்னெலாம் எனக்கு தெரியாது, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நல்லா தாங்க இருக்குது, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ரொம்ப நல்லா இருந்தது ஃபங்க்ஷன். ரொம்ப சிம்பிளாக அழகாக வீட்டில் வீட்டில் அழகாக டெக்கரேஷன் பண்ணி அவங்க வந்து க்யூட்டாக செஞ்சுருந்தாங்க. ஃபுட் எல்லாமே ஹோம்மேடு தான். நூடுல்ஸ் பண்ணியிருந்தாங்க, வெங்காய பக்கோடா, அதுக்கு வந்து சாஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வடகமெல்லாம் பொரிச்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் பாப்கார்ன் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் Cake, அதுக்கப்புறம் வந்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸு அப்படின்னு சொல்லி அழகாக Birthday வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்க ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பாங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா பேசுவாங்க என் கூட. அதாவது அந்த லாங்குவேஜை கன்வே பண்ண தெரியாது, பட் ஏதோ ஒன்று பேசிடுவாங்க. பட் வந்து என்னோடய சேனல்ஸ் எல்லாம் வந்து அவங்க ஒரு தடவை சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி, ஓகே எனக்கு வந்து எனக்கு லிங்க்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் பா அதான் சொல்லுவாங்க, எனக்கு அண்ட எனக்கு வந்து உங்களோட வீடியோஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து லாங்குவேஜ் தெரியல, பட் நான் வந்து பார்ப்பேன், பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய இடங்கள் நீங்கள் துபாயிலலாம் போட்டிருக்கீங்க, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணுறீங்க, அதுவே எனக்கு வந்து இனஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதான் நான் சொன்னேன், ட்ரை நான் வந்து ட்ரை பண்ணுறேன், இங்கிலீஷ் சப்டைட்டில் நான் ட்ரை பண்ணுறேன், இங்கிலீஷும் எனக்கு அவ்வளோவா தெரியாது தீதி அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி ஷிரினா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லுவாங்க, ரொம்ப நல்லா பேசுகிறா, நல்லா பழகுறா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. Punjab famous Kuduvali tea, Kuduvali Kuduvali நீங்கள் குடிக்கிறீங்களா குடிக்கிறீங்களான்னு கேட்டிருந்தாங்க. நான் டீயே குடிக்க மாட்டேன், எனக்கு Tea வேண்டாம் அப்படின்னு. ஓகே காஃபி போடுறோம் அப்படின்னாங்க. இல்லை இல்லை என் ஒருத்திக்காக காஃபி போட வேணாம், நீங்கள் வந்து எல்லாருக்கும் போடுங்க, டீயே போடுங்க அப்படின்னு சொன்னேன். தீதி நீங்கள் குடிச்சு பாருங்கள், குடுவாலி Tea ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. Punjab ஃபேமஸ்ஸு அப்படின்னாங்க. சரி ஒரே ஒரு வாய் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லி அவங்க ரொம்ப கம்பல் பண்ணதுனால ஒரு வாய் அந்த Tea நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம சுகர் கேன் ஜூஸ் குடிக்கிற மாதிரியே இருந்தது. அந்த நாட்டு சர்க்கரை வந்து அவ்வளோ பியூராக இருந்திருக்கு. எனக்கு அவ்வளோ டேஸ்ட் வந்து அந்த சுகர் கேனோட டேஸ்ட் அப்படியே தெரிஞ்சிச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பாட்டெல்லாம் காப்பிரைட்டில் மாட்டிடும். ஸோ அதனால தான் எல்லாமே நான் மியூட் பண்ணிவிட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு நான் எல்லாமே ஷார்ட்ஸில் போடுறேன், இந்த டான்ஸு பாட்டு எல்லாமே. திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த தீதியும் எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பேர் அமிஜித். இவங்களும் சூப்பராக டான்ஸ் பண்ணாங்க.
As a மதராக என்னோடய பொண்ணோட ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு போகிறது எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஃபீலாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த குழந்தைங்களுக்கு நீங்களும் உங்கள் Birthday wish கொடுத்துருங்க. God bless to Diksha and Gurshif. Okay friends, இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துங்கள், வளர்கிறோம் முழுமதியாக. நன்றி, வணக்கம், பாய்.